கடவுளே, ஐயோ பொண்ணு இருக்கிற அழகுக்கு அதே நம்பர் தான்ப்பா, புது நம்பர் இல்ல, அதே நம்பர் தான். இந்த அழகுக்கு அந்த ஐயோ அந்த பாவியா கட்டி வைக்கிறது. நீ வாழ்வியோ மூணையா நல்லா அறுத்துட்டு போடுவியோ.
ஏய் ஏய்,
பொண்ணு பாத்தீங்களா?
ஆமாண்டா.
பையன் வந்துட்டு இருப்பானா?
டேய் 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 டேய், பெண்ணு வந்து மனதில் அமர்ந்துட்டா. அந்த படுவாய் எங்க பாறாண்டா. டேய் வர பத்தமா வாய் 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 வாய்.
தேவடியா வீட்டுல இருந்து கிளம்பிட்டானோ இல்லையோ? மாப்பிள வரார் மாப்பிள வரார் மாட்டு வண்டியில, மாப்பிள பத்த அப்பா வரார் சாராய வண்டி, பொண்ண பத்த அப்பா வரார் பொட்ட வண்டி பொட்டி வண்டி.
ஐயா சமதி, என்னய்யா உங்க பிள்ளை எப்படி இருக்கா?
ஐயா
நீ சந்தேகப்படுறத பார்த்தா அவன் நாவ குடிச்சுட்டு தேவடியா
என்னமோ சொல்ல வரப்பெல்லாம் வாழ
ஐயா,
என்னன்னா அவன் இல்ல 1000 பொய் சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணலாம்.
வாய முறாடே, வாய முறா.
நம்ம என்ன ஒரு பொய் தானே சொல்ல போறோம்.
ஏ இங்க வாப்பா, 1000 பொய்யை ஏம்பா சொன்னாங்க.
ஐயா தவறா நினைக்க வேண்டாம். அது தவறா சொல்றடா நீ
போய் சொல்லி
1000 பேருக்கு போய் சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணணும், அது பொய் ஆக்கிட்டாங்க.
போய் சொல்லி. ஆமா ஐயா,
அது குழந்தை வெளிநாட்டுல படிச்சானா அதனால அவனுக்கு தெரியல கல்யாணம் என்னன்னு.
ஆமா அதான் அதான்
அவன் நவகரக பூஜை நடிச்சுக்கிறான், அதான் திரும்பி திரும்பி உக்காந்துக்கிறான். டேய் இந்த பர்றா, சனி பகவானை பார்க்காதடா, இந்த குபேரனை பாடுறா, இந்த வாயு பகவான் வேற தொல்லை தாங்க, இந்த ராகு காலம் வேற பாடி பாடி வாய்.
வாய் திறந்து பாரு, வாய்ப்பிலே குற்றம் பாரு இப்போ.
இந்த வாயு
சரிப்பா, எப்படியோ ஒண்ணு ஆயிரத்தி ஆறா கூப்பிட்டுக்கிறாரு, அப்படியே விடுங்க.
ஐயா தவறா. ஆமா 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 ஆமா. டேய் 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 டேய், ஐயோ
பொண்ணு முகத்தை பாடுறா, அடி செருப்பால் அடி.
ஏய் மானோ, பா மாப்பிள்ளையா மணப்பெண்ணு வந்துட்டாங்க. ஐயரு ஐயரு கூப்பிட்டா
இன்னும் அந்த மண்ணு
டேய், ஐயோ ஐயோ கூப்பிடுறா, ஐயோ கூப்பிடுறா. நேரம் ஆகுது, ஐயோ ஐயோ ஐயோ, சீக்கிரம் சீக்கிரம்.
யாரோ நான் கூப்பிட்டாரு அவங்க. என்னடா யாரை தேடி வந்திருக்க? ஐயரு தெரியாதுடா. ஐயரு செத்து 4 நாள் ஆகுதுடா.
இது கல்யாணம் மாதிரியே தெரியல எனக்கு. ஐயோ தாலியா இருக்கட்டும்.
முன்னேறி போற மாதிரி பின்னேறும் போது.
என்னடா
ஐயரு செத்துட்டாங்கடா, செத்துட்டாரா?
ஐயரே ஐயரு செத்துட்டாரா பாய்கோ. ஐயருக்கு ஒரு 500 ரூபாய் கடன் தரணும்.
ஆ
சும்மா உத்தரம் போக சொல்லலாம் கேட்டுக்கிறான். அதான் செத்துட்டு தப்பா சிரிச்சுக்கிறான்.
அட பாவி, டேய் 500 ரூபாய் கொடுத்த ஐயரு செத்ததுக்கே சிரிக்கிற. எவ்வளவுதான் வாங்கி வச்சிருக்க கணக்கே இல்லையே. உன் கணக்கை கண்டுபிடிக்க முடியலடா.
எழுதுனா தானே கண்டுபிடிக்கிறது.
சரி ஐயரு வேணுமே.
சரி, இப்ப ஐயர் வேணுமே கல்யாணம்.
ஐயா, திருமணம் என்பது ஆயிரங்காலத்து பயிர்.
ஆமாப்பா,
ஆமா,
இரு மனமும் ஒரு மனமாக சேருவதுதான் திருமணம்.
ஆமா.
உண்மைதானப்பா?
அன்பு மரணம் உடைத்தாயன்.
எழ்வாழ்க்கை பண்பம் பயணம் அது.
தப்பா என்னாதீங்க. ஐயருக்கு வேதம் ஓதணும், மந்திரம் ஓதணும்.
ஆமாப்பா, ஆமாப்பா.
இப்போ ஐயர் செத்துட்டுக்கிறாரு. ஐயர் மந்திரம் எனக்கு தெரியும்.
அது எப்படி தெரியும்?
நான் எப்படி தெரியும்?
அது எப்படிப்பா தெரியும் உனக்கு ஐயர் மந்திரம்?
எங்க அப்பா செத்த பிறகு எங்க அம்மாவை ஐயர் வேலை செஞ்சாரு.
சரி சரி, உன்னை காப்பாத்துறதுக்காக ஐயர் வீட்டுல உங்க அம்மா போயிட்டு வேலை பார்த்தாங்க.
ஆ
இந்த மாடி அமாவாசைன்னா நான் ஐயர் கூடயே போவேன் வருவேன், அந்த அரிசியெல்லாம் வட்டாருவேன்.
ஓஹோ, அப்படியா?
அப்படி மந்திரத்தை கத்துக்கினேன். ஆமாங்க.
அப்ப நீ சொல்றத வச்சு பார்த்தா ஐயர் உங்க அம்மால வச்சிருந்தானா?
இதுக்குதான் ரோஜா கப்பனத்தை வந்தியா? உம்மால சூத்த அறுத்துருவேன் நானு. நியாயமானாது? நியாயமான கேக்குறேன். இந்த பட்சக்காரன வேணும் உள்ள ஏற முடிஞ்சால உன்னால ஒரு மணி நேரமா அந்த படிக்கட்டு எடுத்து காலை வச்சுக்கிட்டு ஓட்டி எடுத்துருவேன் வெளியே, சாணி குடல வெளியே தள்ளிடுவேன். ஒரு மணி நேரமான ஒண்ணுக்கு போறது எம்மா நேரம் வேன் நிக்கிறது இப்படியே நின்று இருக்கும்.
பெரியவங்க வாழ்த்து முடிச்சவங்க சொல்லுவாங்க, இளங்காலிங்க அவங்கள பார்த்து கேலி செய்யும் பொழுது எனக்கு வந்த கதி உனக்கு எப்போ வருமோ?
மன்னர் குட்டி
எம்மா நேரம் கூட்டி கிளப்புறா.
டேய்,
அதெல்லாம் கூட மறந்துட்டுடா நானு. நீ கண்ணால பார்த்தாடா யாரும்
போட்டு தருவாங்க.
என்னப்பா கேட்டுட்ட, ஏப்பா அவ்வளவு கோவப்படுற?
ஒண்ணு ரெடியா இருக்கு.
ஆயிராடா எங்க அம்மாவை வச்சுக்கிறாரு. அப்ப நான் அக்கராசாரா நானு? எங்க அம்மாவை தப்பா நினைக்க மாட்டாங்கடா. ஊரு ஊரா என் தாலி ஆக்குறிய.
யாரு கொள்ளால பார்த்துட்டு ஒண்ணு பார்க்க நீ எப்படி சொல்ற? நீ எதுக்கு என்ன?
சத்தியமா கிடையாது, சத்தியமா கிடையாது. ஐயர் எங்க அம்மாவை வச்சில்ல, எங்க அம்மா தான் ஐயரை வச்சுக்கிறாங்க.
ஆ
டேய், அவனை கூடி போட்டு கவுருங்கடா. டேய், கூடி போட்டு கவுருங்க.
இதுல என்ன தப்பு? நானாவது என் மனசுல இருக்கிற ஊருக்கு ஊரு சொல்லிக்கணும் வர. எத்தனை பேர் வெளியே சொல்லாத உள்ள போட்டு கும்மிரிக்கிறா தெரியுமா?
சரி சரி ஐயா உட்காருங்க ஐயா.
சரி, ஏதோ ஒண்ணு யாருன்னா யாருன்னா வச்சுக்கிட்டோம்,
ஆபத்துக்கு பாவம் இல்லப்பா.
கல்யாணம் ஆகட்டும்.
நான் அவனை ஐயர் பேசுறான்.
யாருன்னா யாருன்னா வச்சுக்கிட்டோம். நீ கல்யாணம் நடக்கிறத பாரு. உக்காரு.
யாருன்னா எதனா வச்சு போறான் விடு. ஐயோ ஐயோ ஐயோ.
என்ன ஐயரா?
தூத்தல கட்டி
இடம் பத்துலப்பா.
பத்தியாச்சு
அர்ஜுனா அர்ஜுனா அர்ஜுனா
ஆத்துல பருப்பு சாம்பார்ரா, பருப்பு வேலை செய்யுது.
டபடமா டபடமா.
ஐரா ஐரா பூநூலே தான் பூநூலு
ஆ
பூநூலு ஐரா
பூ வாயாண்டுக்கிறாங்களே
பூநூலு பூநூலு
ஒண்ணுமா?
ஏய் ஐயர் பின்ன பூணூல் பார்த்தாவில மந்திரம் சொல்லும் போதே.
ஆ போதும்.
சரி விடு, ஏதோ ஒரு நூலுக்கு. தரன்
ஏ ஐரா,
வராரு பாரு, கருப்பு பெருமாள் கோயில் ஐயர் இவரு.
ஏய், மந்திரம் தெரியுமா தெரியாதா? மந்திரம் தெரியுமா தெரியாது?
மந்திரம் தெரியாதவன் மயிறு போடுறது உக்காந்துங்கிறான்.
மந்திரம் சரியா சொல்லல.
டேய் வேற ஐயரை வச்சு பாத்துக்காத,
ஏய், மந்திரம் சரியா சொல்லல, பயிர் எடுத்துருவான்.
போ படுத்துக்கு பயிர் எடுப்பாங்க.
இந்த ஐரா கல்சம்
நேதுரா இது கல்யாணத்துல காசு வைப்பாங்க. சரி வைப்பாங்க வை.
கிராஸ் ஆச்சு தேங்காவா?
அது நிக்க மாட்டே ஐரா.
பரவாயில்லடா.
சீரா சீரா முகத்த நேரம் நெருங்குது.
பங்காளிலாம் வந்துட்டாங்களாப்பா?
பங்காளி எதுக்கே வருவாங்க?
மீச அடிக்காதவங்க எல்லாம் மீச அடிச்சுக்கங்க.
குழந்தைக்காரன் சேரு வேலை சொல்றியா என்ன?
கல்யாணத்துல கங்கணம் கட்டுவாங்க, இவனை வாய காட்டுறான். வாம் மகம் மான்யம் சுபம் சூன்யம் ஓம் ஆவாதன வேதனாம் சமர்ப்பியாமே ஓம்.
யோ ஐரே, என்ன வேலை பார்த்துட்டு இருக்க நீ?
என் வேலையை செய்ய விடுங்கடா எப்படியோ மக்களும். இங்க யாக குண்டம் இல்லை, அதனால அம்மா ஓம குண்டத்துல போட்டு எடுத்து இருக்கிறேன்.
ஆ சரி, எதுலயோ ஒண்ணு போடு.
அவுத்த முட்டை வச்சாங்களாம், காஞ்சால கசமா.
என்ன ஐயரு உளறி கிடக்குறா? என்ன தெலுங்குலாம்
எத்தனை கல்யாணத்துக்கு போய்கிற, எத்தனை ஐயர் மந்திரம் சொல்றாரு, எதனா புரியுதா?
போய்கிறா சொல்றாங்க. இல்ல ஐயரு
சூத்த முடிக்கிற உக்காந்து சோத்த தொட்டு வரல. ஐயோ செவடியா பசங்களே. அபாதர பேதராம் ஒரு ரவுடியா இறாவலாம், ஒரு ஐயரை ரவுடியா ஆக்கணுங்க. ஆஹா ஓஹோ ஏ ஐ ஓஹோ அவு நக்கு.
ஐரா, நீ நான் ஒன்னாவது படிக்கும் போதே வந்துக்குதா?
இது சமஸ்கிருதம் பார்க்கலாம்.
ஐயரே, ஒரே ஆளு மந்திரம் சொன்னா பலிக்காதுன்னு சொல்லுவாங்களே.
இத விநாயகர் தோத்திரம் மட்டும் சொல்லிடுறேனே.
ஓ சரிங்க,
தலையில கொட்டிக்கோ, தலையில கொட்டிக்கோ, நல்லா கொட்டிக்கோ, தலையில கொட்டிக்கோ, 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 ஐயோ தலையில கொட்டிக்கோ, தலையில கொட்டிக்கோ, கொட்டிக்கோ, கொட்டுங்கோ.
கொட்டிக்கிறோம் கொட்டிக்கிறோம். எங்களுக்கு பதில நீங்க கொட்டிக்கிறீங்களே.
வாம் திராம் திரதா திராபா சுக்லாமிரதரம் சஜீவன் சசி வர்ணமாம், சசி வர்ணமாம், ஓ சசி வர்ணமாம், சாரதாதி பின்னாடி வரணமாம், கோமதியா முன்னாடி வரணமாம், ஜாங்கிரி பி ஜகத்தூர். சம்மதம் கட்டலாம் ஆள் வந்துட்டாங்க பழுக்குது. பேசி எடுத்துட்டு உட்காருங்க.
டேய், என்னத்தா?
கல்யாணம் முடிஞ்சதா? எங்க சுபமுகத்தர சமரபத்திர திரபத்ரா திரபத்ரா மேஷம் மிதுனம் கன்னி தோளம் இனிமேல் வீழ்ச்சிக்கும், கன்னி தோளம் கல்யாணத்துக்கு பின்னாடி வீழ்ச்சிக்கும், கன்னி தோளம் கல்யாணத்துக்கு பின்னாடி வீழ்ச்சிக்கும்.
டேய் டேய் டேய், ஆடா விருச்சக ராசின்னு சொல்லு. மூஞ்ச பத்தியா?
நீ ஐயரா நான் ஐயரா? வேற ஐயரை வச்சுக்கலாம்.
நீ பாரு ஐரா,
எப்படியா பசங்க கத்தாழ கண்ணாடு குத்தாத நீ என்ன யான் உச்சி மண்டையிலே சொல்லுங்குது நீளவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா. ஜப்ஜா பவனே
இந்த பாட்டுலாம் நான் எங்கேயோ கேட்டுக்கிறேன் ஐரா.
வேற ஐயரை பாடுறான்.
டேய் டேய்,
நீ உக்காரு ஐரா.
ராக்கோழி பூவையிலே பைத்தியக்கார பைத்தியக்கார ஐயரா நான். ஏன் அவன் சிரிக்கிறான்? நம்ம மாதிரி பாட்டு வாய எப்படி அம்மா உனக்கு ஜவுச்சு கொடுத்துருவான் உனக்கு. கத்தாட கண்ணாடு கண்ணி ஜீவ பொண்ணா கட்டெரும்பு கண்ணா. எப்படியா மக்களா?
மந்திரம் நிறைய போயிருக்குது.
ஒத்த ராவண நான் சொன்னா சகுனம் பாப்பா. டே புள்ளாண்டா, டேய் புள்ளாண்டா, அடி செருப்பாலடி. ஏய் உன் பக்கத்துல கொண்டை போட்டு உட்காந்து தப்பா பேசுறீங்க. இங்கவா, திதி கொடுத்துட்டியா?
நான் ஏன் தீதி கொடுக்கணும்?
ஒப்பா அம்மா இருக்கிறாங்களா?
இருக்காங்க ஐரா,
இன்னுமா சாவலா?
இருக்காங்கன்ற சாவலான்னு கேட்கிறோம்.
போய் சாவாச்சு எதனா சாம்பலை வாரியா போ.
வாடா வாடா, சீக்கிரம் வாடா. என்னடா இது?
என்னதுடா இது?
எங்க அப்பா சாவச்சு சாம்பல்
கல்யாணத்துல அம்மா அரிசி எடுத்து வந்து கரைப்பாங்க. டேய் இங்கவா, யாருன்னா பார்த்தாங்களா இதா?
இல்ல, யாருக்கும் தெரியாது.
யாருன்னா கேட்டா தயிர் வாங்கி வந்துக்கிறேன். முட்டி போடு, முட்டி போடு. ஜபம் பண்றேன். இப்ப நாலு ஸ்தானம் எடுக்கிறோம். நீரின்றி வார்த்தை இந்த விடியா மவனை பழத்து பழத்துக்கால் வடக்கு நாள் முடிச்சு போடுறா என் பிராணத்தை வாங்க. எங்கதுடா வந்தீங்க தாய்?
ஐயோ ஐயோ,
அறத்தை எங்கந்திரா வந்தீங்க?
என்ன இது தெரிகிறா?
ஐயோ அச்சதை
பாரா.
பாபர் முகமது
இவங்க லைட் எப்படி சின்ன பையன் அதை பாடுறா ரெக்கல.
பௌத்தர வெள்ள காட்டு. வாயில வை. நான் வாயில வைக்காத, உன் வாயில வைடா. வைடா. அரகரா அரகரா. எங்க வா, நெய் எடுத்துட்டு பாப்போம். அரகரா. நான் நல்லா தானப்பா சொல்றேன் நான். அரகரா. ஏ உன் காது காது கேக்குதா?
யோ ஐயரு, ஏம்பா இந்த பக்கம் ஐயர் வந்தாரா?
எப்படி அம்மா எங்க இருந்து வந்தான்னு தெரியல.
என்ன பெரிய போராட்டமா போச்சு. 40 வீடு பங்காளிங்க குளத்துக்காரில் வந்து உக்காந்துங்கிறாங்க. காரியத்துக்கு தாமரை கொடுத்தோம். இந்த ஐயரை தேடி வரேன். யோ
ஏய் கல்யாணம்.
யோ ஐயா, யோ ஐயா, யோ யோ ஐயா, யோ ஐயா,
ஐயோ கடவுளே, நான் கல்யாணத்தை பாப்பனா அந்த பச்சை அரிசியை பாப்பனா தெரியல. நான் வம்பா போச்சு எனக்கு.
யோ ஐயா, யோ ஐயா, பஞ்சாயத்து கூட்டி கொடுக்குறியா?
கம்முனுரா, லைன்ல நிக்க போய் வரேன்.
எங்க நிற்கிறது?
பூநூல் போட்டு உட்கார போட்டா வரேன் நான். அரகரா அரகரா அரகரா.
ஆ
எங்க வா. அரகரா மோகன அரகரா அரகரா. மறந்துக்கிறான் பையன், மறந்துக்கிறான், மறந்துக்கிறான் பையன். அரகரா அரகரா அரகரா. வாடா, யாரடா என் சாமி? என்ன கலகலன்னு இறக்குதுறாப்பா. டேய் எங்க வா. உங்க தாத்தா பேரு என்ன?
ஆ ஓ
உங்க தாத்தா பேரு? உங்க தாத்தா பேரு நான் பைத்தியக்கார ஐயராக போறேன்.
அதான் பேரு நானா?
சொல்ல. டேய் தாத்தா
சொல்றா
மடலாச்சு மடலா.
சொல்றா டேய்.
சத்தியமா
ரங்கசாமி கவுண்டரு.
ரங்கசாமி கவுண்டராகிய அரகரா அவரது மகனாகிய ஒப்பா பேரு ஜவுஜாமை ஒப்பா.
அரகரா அரகரா சொல்லுவாங்க. அப்ப முன்சாமி வாடியாரு.
உங்க தாத்தா உங்க அப்பா மண்ணு மெரிக்கிறதுக்கு அதுக்கு செட் ஆகாது.
ரங்கசாமி கவுண்டரு. முன்சாமி வாடியாரு.
உங்க அம்மா பேரு செருப்பால அடி.
மேரி மாதா.
உன் பேரு
முகமது சஃபி.
சப்பி. நீ முஸ்லீமு, உங்க அம்மா கிறிஸ்டினு, உங்க அப்பா ஒடியாரு, உங்க தாத்தா கவுண்டரு.
ஆ ஆமா ஐரா. ஆ ஆமா ஐரா, எங்களுக்கே தெரியல ஐரா.
இது என்ன கோத்திரம்? புடி குடுக்குற மாதிரி கோத்திரத்தை நல்லா வேண்டிக்கோ.
ஆ
நல்லா ஏய் ஐயோ வாடா புள்ளா புள்ளா.
மோந்திர கைட்டி.
பரவாயில்லடா, அதை வெளியே காட்டாதடா புள்ளா. பலாப்பற்ற கோத்திரம் ஆகிய சமர்ப்பிய அரகரா பலாப்பற்ற அரகரா கோத்திரம் ஆகிய சமர்ப்பியாமே ரோஜா நாடக மன்றத்திலிருந்து எங்கள் கலைதேவி நாடக மன்றத்துக்கு இந்த ஆண்டு மன்னர் வேஷம் ஆடக்கூடிய ராணிப்பேட்டை அடுத்த லாலாப்பேட்டை அடுத்த நெல்லிக்குப்பம் கிராமம் நாடக ஆசிரியர் வேலாயுதம் செத்து சிவலோக பதவி அடைந்ததால் சாலோப சாமீப சாரூப சாயுச்சம் நான்காம் பதவி அடைய சொந்த பந்தங்கள்
பல அரகரா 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 அரகரா
உறவினர்கள்.
பங்கு பங்காளிகள் நீர்த்தார் உடலை முத்தி மோட்சம் செய்ய புண்ணிய நதிகளான கங்கை யமுனை கோதாவரி கொண்டு வந்து தீர்த்தமாடி நீர்த்தார் உடலை காசி ராமேஸ்வரம்.
அரகரா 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 அரகரா.
எப்படியா மக்களா? ஏய் ஏய் ஒக்காலா போகிறே. இதுக்காடா 4 லட்சம் ரூபாய் கொடுத்து ரோஜாவுல இருந்து கலைதேவி நாடகம் திட்டாந்து எனக்கடா தேவ்சி கொடுக்குறீங்க மக்களா? டேய்
சாவல ஒண்ணு மன்னவனே அழகா.
ஏய் ஏய், இதை வேணாம், போடா போடா.
இதுதான் முன்னாடியே சொன்னோம்.
ஐரா இது என்ன பண்றது?
உன்னால தாண்டா வந்து எனக்கு வேதனை. உன்னால தாண்டா.
மகனே, மாலா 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 கெட்டி மேல, கெட்டி மேல.
ஏங்க அந்த மாலையில தீத்து பட்டுச்சு, ஒரே மாலை போதும். வாயில அடிச்சுக்கீங்களா? ஐயா இருங்க இருங்க.
இந்த
கடிமலை கடிமலை கடிமலை.
பொண்ணு முகத்தை பார்க்க சொல்லு.
தாண்டிக்கப்பா தாண்டிக்கப்பா.
பொண்ணு முகத்தை பார்த்து நட்டா எப்படியா பொண்ணு பார்க்க மாட்டேன்.
வாழ்க வாழ்க.
அப்பா அப்பா
மகளே மகளே.
அப்பா, தெய்வத்தின் மார்பில் சூட்டிய மாலை தெருவினிலே விடலாமா? தெருவினிலே கிடந்தாலும் தேரோட்டை.